Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம வந்து அதிரசம் வந்து எப்படி சுடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். தீபாவளி அன்னைக்கு அதிரசம் சுட்டாச்சு. ஊருக்கு போயிருந்தோம். ஊர்லேருந்து கொஞ்சம் மாவு வந்து அத்தை கொடுத்து விட்டுருந்தாங்க. சரி, இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து ஸ்நாக்ஸாக வந்து நம்ம இதை வந்து வச்சுக்கிறலாம்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து அதிரசம் சுட போகிறேன். அதிரசம் மாவு வந்து அத்தை வந்து ஊர்லேயே சேர்த்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து இங்கே சேர்க்கலை. இப்போ அதிரசம் மாவு ரெடியாக இருக்குது. நம்ம வந்து அதிரசம் வந்து எப்படி சுடலாம் அப்படின்றது வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து சின்ன உருண்டை, நமக்கு சின்ன சைஸ் அதிரசம் வேணும்னா சின்ன உருண்டையாக திரட்டிக்கலாம். அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும்னா உருண்டை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து திரட்டிக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக போடணும்னு நினைக்கிறேன். அதனால ஒரு சின்ன உருண்டை. எப்போவுமே வந்து அதிரசம் மாவு வந்து தொடும்போது நம்ம லைட்டாக கையில் வந்து எண்ணெயை தடவிட்டு வந்து தொடணும். இப்போ இந்த அதிரசம் சுடுறதுக்கு வந்து ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்து அதை வந்து குப்பரா கவுத்தி போட்டுக்கலாம். போட்டுட்டு அது மேலே ஒரு கவர், ஒரு கவர் போட்டு அதில் லேசாக எண்ணெய் தடவும் போது நம்ம வந்து அதை போட்டு நல்லா ஓட்டை போடுறதுக்கு வந்து நமக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். நாங்கள் ஊரில் வந்து வாழை இலை கிடச்சிருந்துச்சு. அதனால வாழை இலையில லைட்டாக எண்ணெய் தடவி அதில் போட்டு பொரித்து எடுத்திருந்தேன். இங்கே வந்து கிடைக்கல. அதனால ஒரு பாத்திரத்தை எடுத்து அதை கவுத்தி போட்டு சின்ன ஒரு கவர், பாலித்தீன் கவர் மாதிரி எடுத்து அதை வந்து நல்லா சுற்றி அது மேலே எண்ணெய் தடவி இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து அதிரசம் சுடும்போது நம்ம எண்ணெய் வந்து பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருக்கணும். நம்ம அதிரசம் மாவு வந்து நல்லா தேய்ச்சி அந்த எண்ணெய்க்குள்ளே போடும்போது எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சு இருக்கணும். இல்லாட்டா வந்து அதிரசம் வந்து எண்ணெய் குடிச்சிரும். இப்போ வந்து நம்ம குட்டி குட்டி உருண்டையாக வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன உருண்டையாக திரட்டிட்டு கையில் ஒரு சுற்று சுற்றி திரட்டிட்டு அதை வந்து அந்த பாத்திரத்து மேலே வச்சு நல்லா உள்ளங்கையினால் ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா ப்ரெஷ் பண்ணி நம்ம எந்த சைஸ் வட்டம் வந்து தேவையோ அந்த மாதிரி நம்ம வந்து வட்டத்தை வந்து பெருசாக்கிக்கிறணும். பெருசாகிட்டு லைட்டாக வந்து கையில் எண்ணெய் தொட்டு ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை போட்டு போடுறதுனாலும் போடலாம், இல்லை சும்மாவே அப்படியே தட்டி போட்டு போடுறதுனாலும் போடலாம். போட்டுட்டு அதிரசம் வந்து வேகமாக வெந்துடும், ரொம்ப நேரம் வந்து வேகாது. அதனால நம்ம குட்டி குட்டியாக போட்டு டக்கு டக்குன்னு வந்து பொரிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறலாம். சைஸ் வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த சு இது சுட்டு வச்சுக்கிட்டோம்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு வந்து கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். இதை கொடுத்துக்கிறலாம். இப்போ இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையுமே நான் போட்டு எடுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து வெந்தால் போதும். நல்லா ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கிறணும். அதுவே வெந்துடுச்சுன்னா அதுவே வந்து பிரண்டு வந்துடும்.
இந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டி வச்சு நல்லா வந்து அரித்து எண்ணெய் இல்லாமல் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரம் அதிரசம் போட்டு வைக்கிற பாத்திரத்தில் வந்து அடியில் வந்து நம்ம பேப்பர் வந்து விரிச்சுக்கலாம். ஏன்னா வந்து எண்ணெயாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பேப்பர் விரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இவ்வளோ அதிரசம் சுட்டு அடுக்கியாச்சு. குழந்தைங்களுக்கு இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை வந்து இது வந்து ஒரு வாரத்துக்கு சரியாயிரும். சூடாக இருக்குது, தொட முடியல. இப்போ நான் வந்து ஒரு அதிரசம் எடுத்து நான் வந்து பிச்சு காமிக்கிறேன். நல்லா வந்து அதிரசம் வந்து நல்லா வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு வெளியில் வந்து நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா கொஞ்சம் மாவாக சாஃப்டாக நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா வந்து வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.